தம்பி, இங்கே பாருடா, நம்ம வீடு எவ்வளோ ஓட்டையாக இருக்குன்னு. மழை பெஞ்சா கூட தண்ணியெல்லாம் உள்ளே வந்துடும். முன்னபடி என்னாலையும் வேலை பார்க்க முடியல.
அழுகாதீங்கம்மா, நான் படித்து நான் நல்ல நிலைக்கு நம்ம குடும்பத்தை கொண்டு வரேம்மா.
நீ தாண்டா என் செல்லக்குட்டி, என்னை நல்லா பார்த்துக்கணும். உன்னை நான் நல்லா படிக்க வைப்பேன்டா. தம்பி, இங்கே வாடா. நீனும் பெரியவனா வளர்ந்துட்ட, இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டுருக்க. முன்னபடி என்னாலையும் வேலை பார்க்க முடியலடா. வயசாகுதுல, உனக்கும் வயசாகிட்டு போகுது. என் காலம் முடியறதுக்குள்ளே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்டா.
சரிம்மா, உங்கள் விருப்பம்படியே செய்யுங்கம்மா.
இந்தாங்க அத்தை, ரொம்ப இருமிக்கிட்டே இருக்கீங்க, மாத்திரை மருந்தெல்லாம் போடுங்க அத்தை.
நீ எங்கள் அம்மா ஒன்றும் பார்த்துக்கிறவே வேணாம்.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
என்ன இடம்ப்பா இது?
அம்மா, இனிமேல் நீங்கள் இங்கே தாம்மா தங்க போகிறீங்க. நான் 3 நாள் திரும்பி நான் இங்கே வந்துடுறேன். இந்த மோதிரத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
எனக்காப்பா இது? சரிப்பா, இப்போ உனக்கு நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிடு, பத்திரமா போயிட்டு வாடா. என் பையன் போய் 4 மாதம் ஆச்சு. அவன் எங்கே எப்படி இருக்கானோ. சின்ன வயசில் இருக்கும்போது அவன் பசி கூட தாங்க மாட்டான்.
பொன்னம்மா, நீ இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்க? ஐயோ பொன்னம்மா, ஐயோ பொன்னம்மா, உங்களுக்கு என்னாச்சு? எழுந்திருங்க.
சார், நீங்கள் யார்?
நான் தான் பொன்னம்மா மாயா வந்திருக்கேன்.
அவங்க இறந்து 4 மாதம் ஆச்சு. அவங்க இந்த மோதிரத்தை கொடுக்க சொன்னாங்க.
அம்மாவின் அன்புக்கு குறைவில்லையே, அம்மாவின் அன்புக்கு இணையில்லையே, பேசும் தெய்வம் அம்மாதான், என் மூச்சு காற்றும் என் அம்மாதான், பேசும் தெய்வம் அம்மாதான்.